வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு அப்பாவா நீங்க உங்க பொண்ணுக்கு செய்யற மிகப்பெரிய துரோகம் எது தெரியுமா? அவளை ஒரு கண்ணாடி பொம்மை மாதிரி வளர்க்கறது தான். நீ பட்டுப்பூச்சிமா, உனக்கு வெயில் படக்கூடாது, காலில் முள்ளு குத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி அவளை மென்மையா வளர்க்குறீங்க. கேட்க இது பாசமா தெரியலாம், ஆனா உண்மையிலேயே இது பாசம் இல்லை, ரொம்ப ரொம்ப ஆபத்து. ஏன்னா நீங்க அவளை ஒரு கண்ணாடி பொம்மையா வளர்த்துட்டு அவளை தூக்கி போடுற இடம் எது தெரியுமா? கற்கள் நிறைந்த உலகம். இங்க வீசப்படுற கல்லு அவளை உடைச்சிரும். நாளைக்கு அவளுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அவ சுருண்டு விழுந்து அப்பா என்னைய காப்பாத்துங்கன்னு அழணுமா, இல்ல எவன் வந்தாலும் பார்த்துக்கலாம்னு திமிரா இருக்கணுமா? அவ திமிரா இருக்கணும்னா அவளை கண்ணாடி பொம்மையா வளர்க்காதீங்க, வைரக்கல்லா வளருங்க. வைரத்தை யாராச்சும் உடைக்க நினைச்சா வைரம் உடையாது, உடைக்கிறவன் கைதான் உடையும். அப்படி உங்க பொண்ணை வைரமா மாத்துறதுக்கு நீங்க உங்க மகளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய 12 முக்கியமான பாடங்கள் இந்த வீடியோல இருக்கு. குறிப்பா நான் சொல்ல போற அந்த 12வது விஷயம் நீங்க போனதுக்கு அப்புறம் கூட உங்க குரலா அவளுக்குள்ள ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். உங்க மகளோட வாழ்க்கை மேல உங்களுக்கு உண்மையா அக்கறை இருந்தா அடுத்த 10 நிமிஷத்துக்கு வேற எதையும் பார்க்காதீங்க. இதை தெரிஞ்சுக்காம ஒரு அப்பாவா உங்களால நிம்மதியா தூங்க முடியாது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலுக்கு புதுசு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவுக்கு லைக்கும் பண்ணிட்டு அப்படியே ஹைப்புங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் இந்த பயனுள்ள வீடியோ இன்னும் பல பேருக்கு சென்றடைய உதவும். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் பாடம், அழகா இருக்கிறது முக்கியம் இல்ல, அறிவா இருக்கிறது தான் முக்கியம். நிறைய அப்பாக்கள் என் பொண்ணு தேவதை மாதிரின்னு சொல்லுவாங்க. அது தப்பில்லை நண்பர்களே. ஆனா அவளை ஒரு பொம்மை மாதிரி வளர்க்காதீங்க. ஒரு ரோஜா பூவை பாருங்க, அது அழகா இருக்கும், ஆனா அதை தொட நினைச்சா முள்ளு குத்தும். உங்க பொண்ணு அந்த ரோஜா மாதிரி இருக்கணும். அழகுங்கிறது அவளோட தோற்றத்துல இல்ல, அவளோட குணத்துல இருக்குன்னு சொல்லி கொடுங்க. உன் தோல் நிறமோ உடல் அமைப்போ உன் அடையாளத்தை தீர்மானிக்காதுமா. உன் மூளையில என்ன இருக்கு, உன் மனசுல என்ன இருக்குங்கிறது தான் மேட்டர்னு ஆணித்தரமா சொல்லுங்க. இரண்டாவது பாடம், இது ரொம்ப பவர்ஃபுல். இல்லைன்னு சொல்ல சொல்லி கொடுங்க. பொதுவா பெண்களுக்கு அடக்கம் தான் அழகுன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தலை ஆட்ட பழக்கப்படுத்திடுறோம். அது தப்பு நண்பர்களே. வீட்டுக்கு கேட் எதுக்கு போடுறோம்? வேண்டாதவங்க உள்ள வரக்கூடாதுன்னு தானே. அதே மாதிரி தான் அவங்களோட எல்லைகளை, பவுண்டரிஸ அவங்களே தீர்மானிக்கணும். யாருடைய தொடுதலோ பேச்சோ செயலோ அவளுக்கு பிடிக்கலனா அந்த இடத்துலயே முகத்துக்கு நேரா நோன்னு சொல்ற தைரியத்தை அப்பா நீங்க தான் விதைக்கணும். பயப்படாதம்மா, அப்பா இருக்கேன்னு சொல்லுங்க. அந்த வார்த்தை அவங்களுக்கு 1000 யானை பலத்தை தரும். மூணாவது பாடம், இது உயிர் மூச்சு மாதிரி, பொருளாதார சுதந்திரம். கல்யாணம் பண்ணி கொடுக்கறது மட்டும் உங்க கடமை இல்லை, அவங்க சொந்த காலில் நிக்க வைக்கிறது தான் உங்களோட கடமை. ஒரு பெரிய மரத்தோட நிழல்ல வளர்ற செடி பாதுகாப்பா இருக்கும். ஆனா அந்த மரம் விழுந்தா அந்த செடியும் அழிஞ்சிடும். உங்க பொண்ணு நிழல்ல வளர்ற செடியா இருக்கக்கூடாது, அவளே ஒரு ஆலமரமா வளரணும். யாருக்காகவும் எதுக்காகவும் உன்னோட கையை நீட்டி நிக்காத. உன் உழைப்புல வர்ற ஒரு ரூபாய்க்கு இருக்கிற கெத்து வேற எதுலையும் இல்லைன்னு சொல்லி கொடுங்க. நாலாவது பாடம், தோல்வியை கொண்டாடுங்க. நம்ம ஊர்ல பெண் குழந்தைங்க தோற்று போனா உனக்கு எதுக்கு இது, பேசாம கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தை நடக்க பழகும் போது 100 முறை விழும். விழுந்ததால அது நடக்காம போயிடுச்சா? இல்லையே, விழுந்தாதானே எழ முடியும். நீ தோத்து போனா வீட்டுக்கு வா, நாம சேர்ந்து அழலாம், அப்புறம் சேர்ந்து ஜெயிக்கலாம்னு ஒரு அப்பாவா நீங்க சொன்னீங்கன்னா அவங்க எந்த இமய மலையையும் ஏறுவாங்க. ஐந்தாவது பாடம், தனிமையா இருக்க பழகுன்னு சொல்லுங்க. பெண்கள் எப்பவுமே யாராவது ஒருத்தரை சார்ந்தே இருக்கணும்னு ஒரு பிம்பம் இருக்கு. தனியா சினிமாக்கு போறது, தனியா டிராவல் பண்றது தப்பில்லை. சூரியன் தனியாத்தான் எரியும், அதனாலதான் அது உலகம் முழுக்க வெளிச்சம் தருது. உனக்கான சந்தோஷத்தை நீ தான் உருவாக்கிக்கணும், அது வேற ஒருத்தர் கிட்ட இருந்து வரக்கூடாதுன்னு சொல்லி கொடுங்க. தனிமையில பயம் இல்ல, அதுல ஒரு அமைதி இருக்குன்னு புரிய வைங்க. ஆறாவது பாடம், இது எல்லா அப்பாக்களுக்கும் ஒரு சவால். உங்க மகளோட முதல் ஆண் நண்பன் நீங்க தான். நீங்க உங்க மனைவியை எப்படி நடத்துறீங்களோ அதை வச்சுதான் அவ ஆண்களை எடை போடுவா. தங்கம் எது பித்தளை எதுன்னு உரசி காட்டுற கல்லு மாதிரி நீங்க இருக்கணும். என்னை விட குறைவா உன்னை நேசிக்கிற எவனையும் நீ ஏத்துக்காதன்னு சொல்லுங்க. நீங்க ஒரு ராஜாவா நடந்துகிட்டாதான் அவ ஒரு இளவரசியா உணர்வா. அவளை ஒருத்தன் ராணியா வச்சுக்க தயாரா இருக்கான்னு அவளே கணிப்பா. ஏழாவது பாடம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம், தியாகியா இருக்காதுன்னு சொல்லி கொடுங்க. நம்ம சமூகம் பெண்களுக்கு சொல்லித்தர மிகப்பெரிய பொய் என்ன தெரியுமா? விட்டு கொடுக்கறவ தான் கெத்து, தியாகம் பண்றதுதான் பொண்ணுக்கு அழகுன்னு. அது சுத்த பொய். அப்பாக்களாகிய நீங்க உங்க பொண்ணுகிட்ட சொல்லணும், எல்லாரையும் திருப்திப்படுத்த நீ பிறக்கலன்னு. மெழுகுவர்த்திக்கும் சூரியனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ரெண்டுமே வெளிச்சம் தான் தரும். ஆனா மெழுகுவர்த்தி மத்தவங்களுக்காக தன்னை தானே அழிச்சுக்கிட்டு வெளிச்சம் தரும். ஆனா சூரியன் தான் எரிஞ்சுக்கிட்டே இருந்தாலும் கம்பீரமா நிலைச்சு நின்னு உலகத்துக்கே ஒளி தரும். உங்க பொண்ணுகிட்ட சொல்லுங்க, நீ மெழுகுவர்த்தியா இருக்காதம்மா, சூரியனா இரு. உனக்குன்னு ஆசைகள் இருக்கு, கனவுகள் இருக்கு. மத்தவங்க சந்தோஷத்துக்காக உன்னோட சிரிப்பை நீ அடகு வைக்காத. நீ மகிழ்ச்சியா இருந்தா தான் உன்னை சுத்தி இருக்கிறவங்க மகிழ்ச்சியா இருப்பாங்கன்னு ஆழமா பதிய வைங்க. எட்டாவது பாடம், உள்ளுணர்வு. சில நேரங்கள்ல சில இடங்கள்ல நமக்கு ஏதோ தப்பா படும். ஆனா மத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு அந்த இடத்துலயே நிப்போம். காட்டுல இருக்கிற மான் புலி வர்றத கண்ணால பார்க்காது, ஆனா காத்துல வர்ற வாசனைய வச்சு ஓடிடும். அதுதான் உள்ளுணர்வு. உனக்கு ஏதோ ஒண்ணு தப்புன்னு பட்டுச்சுன்னா அது தப்பு தான், அங்க காரணம் தேடாத, அந்த இடத்த விட்டு விலகிடுன்னு சொல்லி கொடுங்க. அது அவளை பல ஆபத்துகள்ல இருந்து பாதுகாக்கும். ஒன்பதாவது பாடம், அழுறது தப்பு இல்லை. பெண்கள்னா இப்படித்தான் இருக்கணும், மென்மையா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா கோபம் வந்தா காட்டணும், அழுக வந்தா அழணும். மழை பெஞ்சாதான் பூமி குளிரும், அதுக்காக வானம் பலவீனமானதுன்னு அர்த்தமா? இல்ல. உன் உணர்வுகளை மறைக்காத, அதை வெளிப்படுத்து. அப்போதான் மனசுல பாரம் குறையும், அடுத்த வேலையை தெளிவா பார்க்க முடியும்னு சொல்லி கொடுங்க. 10வது பாடம், கேள்வி கேளுன்னு சொல்லுங்க. பெரியவங்க சொன்னா எதிர்த்து பேசாதன்னு சொல்லியே வளர்க்கிறோம், அது அடிமைத்தனம் நண்பர்களே. துருப்பிடிச்ச பூட்டை திறக்க கேள்விங்கிற சாவிதான் வேணும். உலகத்துல எது நடந்தாலும் ஏன், எதுக்கு, எப்படின்னு கேள்வி கேட்க சொல்லி கொடுங்க. கேள்வி கேட்கிற பொண்ணு தான் நாளைய தலைவியா மாறுவா. 11வது பாடம், உன் உடல் உன் கோட்டை. சந்தர்ப்பம் கிடைச்சா தற்காப்பு கலை கத்து கொடுங்க. அது சண்டை போட மட்டும் இல்ல, அவளோட தன்னம்பிக்கையை வளர்க்க. முள்ளம்பன்றிக்கு யாரும் பாதுகாப்பு தர தேவையில்லை, அதோட முட்களே அதுக்கு பாதுகாப்பு. ஆபத்துன்னு வரும்போது அப்பா வருவாரு, அண்ணன் வருவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காம என் பாதுகாப்பு என் கையிலன்னு அவங்க இருக்கணும். கடைசியா 12வது பாடம், இதுதான் இருக்கிறதுலயே முக்கியம். நீ என்ன தப்பு பண்ணாலும், உலகம் உன்னை வெறுத்து ஒதுக்குனாலும் திரும்பி பாரு, இந்த அப்பா அங்க இருப்பேன்னு சொல்லுங்க. கடல்ல கப்பல் எங்க போனாலும் கரைக்கு வர சொல்லி வெளிச்சம் காட்டுற கலங்கரை விளக்க மாதிரி நான் இருப்பேன். இந்த நம்பிக்கையை அவங்க மனசுல விதைச்சிட்டீங்கன்னா போதும், அவங்க வாழ்க்கையில எந்த தப்பான முடிவையும் எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா எங்க அப்பா என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை நான் உடைக்க மாட்டேன்னு அவங்க உறுதியாயிருப்பாங்க. சரி நண்பர்களே, இந்த 12 விஷயங்களை ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கே உங்க பொண்ணுகிட்ட உட்கார்ந்து பேசுங்க. அவ சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவளா இருந்தாலும் சரி, இந்த வார்த்தைகள் அவளுக்கு ரொம்பவும் தேவை. சிறந்த அப்பாங்கிறது தன்னோட மகளுக்கு சொத்து மட்டுமே சேர்த்து வைப்பவர் கிடையாது. ஆனா ஒரு உன்னதமான அப்பா தன் மகளையே ஒரு சொத்தா இந்த சமூகத்துக்கு தன்னம்பிக்கையோட உருவாக்குறவர். நீங்க எந்த மாதிரி அப்பா? சரி நண்பர்களே, உங்கள் பொண்ணு மேலே உங்களுக்கு இருக்கிற பாசத்தை காட்ட மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க. இது மற்ற அப்பாக்களுக்கும் போய் சேரணும், அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி முக்கியமான விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்மளுடைய Sinthikka Sila Nimidam சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக நீங்கள் ஒரு சிறந்த அப்பாங்கிறத நிரூபிக்க கமெண்ட்ல I am a proud dad அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை ப்ரவுட் டேட்ஸ் இருக்கீங்கன்னு பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.